சப்பாணி கிழவனுக்கு தங்கும் இடம் இல்லை அப்பா. பாரதிலே தானடங்கி என் மக்கள் மனதிலே பள்ளி கொண்டேன். அக்னியுடைய தாக்கம் இனி அதிகமா இருக்கும். என் மக்களுடைய மேனிகள் எல்லாம் பொத்து செந்தழுவானது வந்துடும். காலும் சரி அங்கமும் சரி என் மக்கள் மேனியெல்லாம் காந்த பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. வருணன் வெக்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை பாடா படுத்துறான், அதே போல வர்ணனானவனும் இந்த பூமிக்கு என்ன செய்வான்?
கொஞ்சம் நீங்க தள்ளி.
வந்து சேருவான். அப்படி வருணன் இந்த பூமிக்கு வந்த வண்ணமாவே இனி இருப்பான். மக்களை குளிர்விக்க சித்திர மாதத்துல செழிக்கும் மழை பெய்ய கண்டேன். அதே போல அக்னியோட அக்னி இருக்குல்ல, அக்னியுடைய தாக்கம் இனி அதிகமா இருக்கும். என் மக்களுடைய மேனிகள் எல்லாம் பொத்து செந்தழுவானது வந்துடும். காலும் சரி அங்கமும் சரி என் மக்கள் மேனியெல்லாம் காந்த பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. அக்னியால் அழிப்பேன் என்று சொல்வதும் மெய்தானப்பா. இனி அனல் வந்து ஐயாறு நாளையில் அரசாட்சி புரிய பண்டாரம் சொப்பனம் கண்டேன். அதாவது மக்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வீட்டு பெண் பிள்ளைங்களும் ஒவ்வொரு வீட்டு இளவரசி, இந்த நாட்டுக்கு மகாராணி. அந்த பெண் பிள்ளைங்க மேல கை வைக்கக்கூடிய கையவர்களை கழுவுல ஏத்த சட்டம் போடுங்க, மரண தண்டனையை பரிசா கொடு. தப்புகள் குறையணும்னா தண்டனை என்ன செய்யணும்? அதிகரிக்கணும். என் நாட்டுல உள்ள பெண்மணிகளை தொட்டேன்னு சொன்னா மக்களும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனும் சரி, அப்படிதானே? மக்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்குமான தீர்ப்பு எழுதுங்கப்பா. ஏன்னா ஏடும் எழுத்தாணியும் சட்டமும் சட்டத்திட்டங்களும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் சட்டத்திட்டத்தை எழுதணும். ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான் மகேசனுடைய தீர்ப்பு. அப்படிதானப்பா? ஒரு மக்க தீர்ப்பு எழுதுனாதான் அந்த தீர்ப்பு மகேசனை ஏற்றுக்கொண்டதாக. கடவுளே ஒருத்தன் இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனா என் மக்கள் எல்லாம் கருவறைக்குள்ள போக துடிக்கிறான் போடு.
அதாவது கண்ணுக்கு தெரியாத கடவுள் தானே, ஆயிரம் பேசிக்கலாம் ஏசிக்கலாம், அப்படிதானே? ஆனா கருவறைக்கு நிகரானது ஒரு பெண்ணோட கற்பு. அந்த பெண்ணோட கற்புக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய கயவர்கள் யாரா இருந்தாலும் சரி, கழுவுல ஏக்க சட்டம் போடு. காமோதர ஆசையினால் மக்கா கணபலிகள் உண்டாகும். ஆனாலே பெண்ணழிவு மக்கா அதிகமப்பா தேசம் எங்கும். ஆணும் பெண்ணும் அழியுதடா அம்பலத்தரசர் முடிய நீ ஆளுமடா. பண்டாரம் இன்னொரு சொப்பனம் கண்டிருக்கேன். அந்த சொப்பனத்துல கருங்கும் பயிலாய் இருந்த பயிர்களை எல்லாம் தான் பெரிய கடல் வந்து அழிக்க கண்டேன் சிவனே ஐயா. திருச்செம்பதியில் புக்கி தீர்த்த கரைகள் வரை கடல் வந்து இழுக்க கண்டேனப்பா பாடு. நான் பாவி பொல்லாதவன் நாட்டில் ஒருவருக்கும் ஆகாதப்பா. சப்பானி கிழவனுக்கு தங்கும் இடம் இல்லை அப்பா. பாரதிலே தானடங்கி என் மக்கள் மனதிலே பள்ளி கொண்டேன். கோணாண்டி குளத்தாண்டி நான் இந்த குவலயத்தை அளந்தாண்டி. ஏ மக்கா, பண்டாரம் ஒரு சொப்பனம் கண்டோம். அந்த சொப்பனத்துல வாழை விவசாயம் இனி மேலோங்க செழிக்கும். விலை உயர்வு ஆளாக்கப்படுவார்கள். வாழை இலையிலிருந்து, வாழை கனிகள்ல இருந்து முக்கண்ணான தேங்காய் வரையும் ஒரு கிலோவானது 87 ரூபாய்க்கு மேல விற்க பண்டாரம் சொப்பனம் கண்ட மாதிரி. பட்சி பறவைகள் எல்லாம் தீனி இல்லாம இனி என்ன செய்யும்? தத்தளிக்கும். அதனால உங்க உங்க கூரையில ஒரு கைகுத்தல் அரிசியும் ஒரு குவளை நீரும் வச்சு வாங்க. அதுல இருந்து இறகடித்து வந்து பறந்து போகக்கூடிய பட்சி பறவைகள் இருந்து உங்க கடனும் கஷ்டங்களும் அது தீனி எடுத்துக்கொண்டு பறந்து போகும்போது பஞ்சாபர பண்டாரம் சொப்பனம் கண்ட மாதிரி. என் மக்கா, என் நாட்டு பெண் பிள்ளைங்களை என் கயவர்கள் கை வைத்தான்னு சொன்னா கழுவுல கொலை கழுவுல ஏத்த மக்களும் நாட்டு மன்னனும் சட்டை ஏக்க மக்கா. நெல்மணிகளும் நாத்துக்களும் நல்லா இருக்கணும்னு சொன்னா 1க்கு 4 வாட்டி பூமியில களை எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னா என் நாட்டு பெண்ணையும் ஒவ்வொரு வீட்டு மகாராணியும் இளவரசியும் தொட்டா அந்த கயவர்களுக்கு மரண தண்டனையை பரிசாக்கும். அதை விட்டுட்டு கண்ணுக்கே தெரியாத கருவறையில கிடக்கக்கூடிய ஆண்டிய விமர்சனம் பண்ணியும் விமர்சித்தும் ஒண்ணு ஆக போறது இல்லடா. எவர் எவர் இருந்து மணியம் பண்ண வேண்டுமானாலும் பண்டாரத்தோட முக்கால் அடிக்குள் தாண்டா இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. யார் யார் இருந்து மணியம் பண்ண வேண்டுமானாலும் பண்டாரம் நிச்சயிக்கணும். இந்த உலகத்துல தான் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா வேல்கம்படு கத்தியடு வெட்டருவாடுன்னு துடிக்கக்கூடிய மனமெல்லாம் அடுத்த வீட்டு பெண் பிள்ளைக்கு நடக்கக்கூடிய அவலங்களை செய்தியாகவும் விமர்சனமாகவும் வியாபாரமாகவும் ஆக்கிட்டே மக்கா. மக்கா, இனி ஒருவன் இந்த நாட்டுல நய எண்ணம் படைத்து என் பெண் பிள்ளைங்களை தொட்டேன்னு சொன்னா ஏடும் எழுத்தாணியும் சட்டமும் உங்க கையில இருக்கு. அதிகார சட்டம் தானே அவனிதனில் கொண்டு வாங்க. நீங்களெல்லாம் இனி கேள்வி கேளாது இருந்தா நாளைக்கு உங்க வீட்டுக்குள்ளேயும் கேடு வரும் அப்பா.
என் நாட்டு பெண்மணிகள் எல்லாம் உழைக்கக்கூடிய வர்க்கம். இன்னைக்கு ஆணுக்கு நிகரா பெண்ணானவ உழைத்து கொண்டு வருகிறார். அப்படிதானே? அந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு பட்ட பகல்ல வெளியில நடமாட முடியல. நயவஞ்சகமும் சூதையும் இனி சரி செய்யணும்னு சொன்னா, தப்புகள் குறைக்கணும்னு சொன்னா தண்டனை அதிகரிக்கணும். அப்படிதானே? நாத்து நல்லா இருக்கணும்னா களை எடுக்கணும்னு சொன்னா, நாடு நல்லா இருக்கணும்னா மரண தண்டனையா பரிசா கொடுக்கணும். ஒவ்வொரு பெண்ணும் ஆணுக்கு நிகராக இரவு பகல் பார்க்காம உழைச்சு வர மக்கா, உங்கள் உங்கள் பலம் குலைங்க. உலகில் பெண்ணை வகுத்து வச்சிருக்கேன். ஒன்றுல சரி பாதியாக இனி பெண் இந்த உலகத்தை என்ன செய்வா? அரசவையிலிருந்து ஆட்சியிலிருந்து பெண் இல்லாத இடம் இனி இருக்காது. அப்படிப்பட்ட பெண்மணிகள் மேல கை வைக்கக்கூடிய கயவர்கள் எவனா இருந்தாலும் சரி, அவனை கழுவுல ஏத்த சட்டம் ஏற்றுங்கப்பா.